அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆனி மாதம் பதினேழாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. இன்று பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஏழு மிதுன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ஜோதிட பலன்களை நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நமக்கான முழுமையான பலன்கள் சொல்லப்படுகிறது. அதோடு நிறைய பேருக்கு தன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. நீங்களும் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. அப்படி நீங்கள் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவர்களுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் போய் அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல ஒரு மாற்றம் வரும்.
மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு சாதகமான நாளாக அமைகிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை நீங்கள் பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். பணியிடத்தில் வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நல்ல புரிந்துணர்வும் காணப்படும். அனுசரணையான மனநிலை மூலமாக குடும்பத்தில் நல்லிணக்கம் பராமரிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதிநிலையில் சில கட்டுப்பாடுகள் காணப்படுகிறது. இதனால் வரவு செலவு இரண்டும் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அஜீரண கோளாறு பிரச்சனை காணப்படலாம். உணவில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது.
ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புதிய நபர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இது பிறகு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். பணிகளை இன்று நம்பிக்கையுடன் செய்து முடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணிக்கு உரிய பாராட்டு கிடைக்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்திற்கு முன்பே முடிப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் இருவரும் அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உறவு சிறப்பானதாக மாறும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அதிகளவில் காணப்படுகிறது. பணம் செலவு செய்து அதனுடைய விளைவில் திருப்தி அடைவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பக்தி பாடல்கள் கேட்பது பலன் கொடுக்கும். இதன் மூலமாக தேக ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் பராமரிக்க முடியும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி காண்பீர்கள். வாழ்வின் உயரத்தை எட்டுவீர்கள். உங்களது ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக இன்று விரும்பியதை அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை நீங்கள் உங்களுக்கு கொடுத்த பணிகளை விரிவாக செய்து விரிவாக விரைவாக செய்து முடிப்பீர்கள். இன்று பணிகளை நல்ல தரத்துடன் அளிப்பீர்கள். உங்களது திறமையின் மூலமாக எளிதாக பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இன்று உறவு பிணைப்பு வலுப்படும்.
இன்று இருவருக்கும் இடையே நல்லுறவு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் போதிய அளவு பணம் காணப்படுகிறது. உங்களது சேமிப்பை உயர்த்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணப்படுகிறது. இதன் மூலமாக தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையுடனும் அமைதியை கடைபிடிக்க வேண்டியதாகவும் இருக்கிறது. இன்று திட்டமிட்டு திறமையுடன் செயலாற்ற வேண்டியது அவசியம். புனித யாத்திரையை மேற்கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பணி சுமை அதிகமாக காணப்படுகிறது. பொறுமையுடன் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். தொழில் சார்ந்த அணுகுமுறை தேவைப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையின் உணர்வை புகு புரிந்து கொள்வீர்கள். உங்களது தனிமையை உணரா வண்ணம் பார்த்து கொள்வது நல்லது. மகிழ்ச்சி நிலவ இது மிகவும் முக்கியம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை கவனமாக இல்லாவிட்டால் பண பற்றாக்குறை காணப்படலாம். சரியாக கையாண்டால் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அமைதியுடன் இருந்தால் அனைத்தும் சிறப்பானதாக இருக்கும். பதட்டப்பட்டு இன்றைய நாளின் மகிழ்ச்சியை கெடுத்து கொள்ள வேண்டாம். பல்வலி அல்லது தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இன்று காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். பொறுமையே உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பொறுமை மற்றும் புத்திசாலித்தனத்தை பொறுத்து வளர்ச்சி அடைவீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை உறுதியும் தைரியமும் இருந்தால் வெற்றி பெறலாம். சாதாரண பணிகளை கூட கூடுதலாக இன்று செய்து முடிப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உறவு நல்லுறவாக அமைய அவருடைய கருத்துக்கு மதிப்பு அளியுங்கள். அவருடன் நட்புணர்வு கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டத்தை விட திறமையால் நம்பிக்கை வேண்டும். இன்று பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்காது என்றாலும் இன்றைய நாள் அதனை பெரிதாக்கிக் கொள்ள வேண்டாம். நிதியை மேம்படுத்த முயற்சி செய்யுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் அரிப்புகளை தடுக்க எண்ணெய் உணர்வுகளை தவிர்ப்பது எண்ணெய் உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அதிகமாக வெயிலில் போகாமல் இருப்பது மிகவும் சிறப்பு. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரும்பியது நிறைவேறும். உங்களது பிரார்த்தனைகள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விட அதிக பணிகளை கையாளுவீர்கள். மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் துணையும் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். இருவரும் இணைந்து திரைப்படம் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை கண்டுகளிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை வங்கி இருப்பு அதிகரித்து காணப்படலாம். திறமை காரணமாக சேமிப்பு பல மடங்காக உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் செயல்களை திட்டமிட்டால் சிறப்பாக செயலாற்ற முடியும். மனதில் மகிழ்ச்சி குறைந்து காணப்படுவது போல உணர்வீர்கள். அமைதியாக இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்கலாம். சில கூடுதல் பொறுப்புகளை சுமக்க நேரிடலாம்.
பணியை பொறுத்தவரை கவனச்சிதைவு ஏற்படாத வகையில் பணிகளை ஆற்ற வேண்டும். உங்களது பணிகளை அமைதியாக விடாமுயற்சியுடன் மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணை உங்களுக்கும் துணைக்கும் இடையே கருத்து வேறுபாடு காணப்படலாம். பேசி தீர்ப்பதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். பிரச்சனைகள் தீரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சுமாரானதாக இருக்கும். சேமிப்பு மற்றும் சிக்கலான சிக்கனமாக செலவை மேற்கொள்ள வேண்டும். இருப்பதை கொண்டு வாழ்தல் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. கண்களில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் சிறப்பு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உற்சாகமாக ஆற்றலோடு செயல்படுவீர்கள். இன்று பொறுமையாக செயல்களை கையாள வேண்டும். உங்களது கூட பிறந்தவர்களுடன் சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணியை பொறுத்தவரை பணி சம்பந்தமாக இன்று பயணம் மேற்கொள்வி மேற்கொள்ள நேரிடலாம். பணிகளில் இன்று சவால்கள் நிறைந்து காணப்படும். புத்திசாலித்தனமாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும். அமைதியாக இனிமையாக கருத்துக்களை வெளிப்படுத்த வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் சிறிது அதிகமாக காணப்படும் என்பதால் பணத்தை கவனமாக மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. கண்களை பரிசோதித்துக் கொள்வது மிகவும் சிறப்பானது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களிடத்தில் எதிர்மறை எண்ணங்கள் நிறைந்து காணப்படலாம். இதனை தவிர்ப்பது நல்லது. உற்சாகத்துடன் இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை சற்று மந்தமாக செயல்படுவீர்கள். அதனால் பணிகளை முடிக்க தாமதமாகலாம். கவனமாக பணியாற்றினால் முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை சிறந்த தகவல் பரிமாற்றம் மூலமாக சிறந்த பிணைப்பு உருவாகலாம். இதனை பின்பற்றுவதன் மூலமாக உறவில் அன்பை வளர்க்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு சுமாரானதாக காணப்படும். பணத்தை எவ்வாறு கையாள வேண்டும் என்று சாதுரியமாக செலவு செய்ய வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. உங்களது அனைத்து முயற்சிகளும் வெற்றியடையக்கூடிய நாளாக அமைகிறது. எண்ணங்களில் அமைதி வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை அனைவரும் பாராட்டும் வகையில் இருக்கும். சக பணியாளர்களுக்கு நீங்கள் எடுத்துக்காட்டாக இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வை வளர்க்க முடியும். இதனால் உறவு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பும் கணிசமாக உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். நீண்ட கால திட்டம் சிறப்பாக இருக்கும். இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். பணியிடத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். படைப்பாற்றல் அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் காணப்படுவீர்கள். இதனை உங்கள் துணைக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் என்று சொல்லலாம். இன்று இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வங்கி இருப்பு அதிகரிக்கும். பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். கையில் இருக்கக்கூடிய பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். தன்னம்பிக்கை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தற்போதைய நிலையிலிருந்து நீங்கள் முன்னேற அதிகமாக முயல வேண்டும். இன்று இதன் மூலமாக பாதுகாப்பின்மை உணர்வு அகலும். உற்சாகமாக இருக்க முயற்சி செய்யுங்கள். பணியை பொறுத்தவரை நீங்கள் பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டும். பணிகளை ஒப்படைக்கும் முன்பு தவறுகள் உள்ளதா என்பதை சரிபார்த்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை பிரியமானவரிடத்தில் அன்பாக இருக்க வேண்டும். நல்லுறவை இது வளர்க்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சில கடன்களை அடைக்க வேண்டியிருக்கலாம். அதனை உடனே செய்வதன் மூலமாக பண இழப்பை தடுக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை வலிக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இன்று குளிர்ந்த உணவு வகைகளை தவிர்ப்பது நல்லது. தலைவலியை தவிர்க்க அமைதியாக இருப்பது சிறப்பானது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி வியூவர்ஸ்.